வணக்கம். சென்னையில் 1 to 1 சந்திப்பினை தற்பொழுது முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் நடத்தி வருகிறார். சென்னை அண்ணா அறிவாலயத்தில் நடைபெற்று வரக்கூடிய இந்த 1 to 1 நிகழ்ச்சியில் உடன்பிறப்புகளுடன் அவர் தொடர்ந்து தேர்தல் பணி தொடர்பாகவும் கட்சியின் கட்டமைப்பை பலப்படுத்துவது, அதே போன்று திமுகவின் சாதனைகளை மக்களிடம் எடுத்து செல்வது என்று தொடர்ந்து அவர் பேசி வரக்கூடிய சூழலில் 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் நெல்லை தொகுதியில் திமுக வெற்றி பெற்றே ஆக வேண்டும் என கண்டிப்புடன் கூறியிருக்கிறார். நெல்லை தொகுதியில் தோல்வியடைந்தால் மாவட்ட செயலாளர்கள் உள்ளிட்ட அனைவரது பதவியும் பறிக்கப்படும் எனவும் கடும் எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். கடந்த 35 நாட்களில் 73 தொகுதிகளுக்கு மேல் அவர் ஆலோசனை நடத்தியிருக்கக்கூடிய சூழலில் தொடர்ந்து இந்த உடன்பிறப்பேவா 1 to 1 நிகழ்ச்சியானது தற்பொழுது நடைபெற்று வருகிறது. இந்த ஆலோசனை கூட்டத்தில் தான் இந்த செய்தியானது பரிமாறப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து முதல்வர் அவர்கள் அடுத்தடுத்த மக்கள் சந்திப்பு பயணங்களையும் நடத்துவதற்கு திட்டமிட்டு இருக்கக்கூடிய சூழலில் அதற்கு முன்பாக 234 தொகுதிகளிலும் மக்கள் சந்திப்பை நடத்தி முடிப்பது, அதே போன்று பிப்ரவரி மாதத்திற்குள் லேப்டாப் வந்து பார்த்தோம்னால் கல்லூரி மாணவர்களுக்கு அளிப்பது, டிசம்பர் 15க்குள் புதிதாக இணைந்தவர்களுக்கு மகளிர் உதவித்தொகை வழங்குவது என தொடர்ந்து திமுகவினுடைய நலத்திட்ட உதவிகளை மக்களிடம் அதிக அளவில் எடுத்து செல்ல வேண்டும் என்பதனை தற்பொழுது இந்த கூட்டத்தில் வலியுறுத்தியிருக்கிறார். அதே போன்று திமுகவுடைய நலத்திட்டங்களும் விரிவுபடுத்த வேண்டும், தொடர்ந்து கிடைக்காத பயனாளிகளுக்கு கிடைக்க வேண்டும் என்பதை உறுதி செய்யுங்கள். ஒவ்வொரு வீடு வீடாக சென்று தேர்தல் பணிகளை உடனே துவங்குங்கள். பூத் கமிட்டியில் நம்மளுடைய பூத் கமிட்டி உறுப்பினர்களே இல்லை என்று சொல்லாத அளவிற்கு பூத் கமிட்டியை பலப்படுத்த வேண்டும். தொடர்ந்து மாவட்ட செயலாளர்கள் தங்களுடைய ஆதங்கங்களையும் தெரிவித்து வருகிறார்கள். கோஷ்டி பூசல் வந்து பார்த்தோமேனால் ஒரு சில தொகுதிகளில் இருக்கிறது, அதை களைய வேண்டும் என்றும் தற்பொழுது தெரிவித்திருக்கிறார்கள். ஆனால் திருநெல்வேலியை பொறுத்தவரை இருக்கக்கூடிய பாளையங்கோட்டை, அம்பாசமுத்திரம், அதே போன்ற ராதாபுரம் உள்ளிட்ட திருநெல்வேலி உள்ளிட்ட எல்லா சட்டமன்ற தொகுதிகளிலும் திமுக வெற்றி பெற்றது என்ற செய்தியுடன் தான் நீங்கள் அடுத்த ஆண்டு என்னை சந்திக்க வேண்டும் என்றும் அவர் தெரிவித்திருப்பது குறிப்பிடத்தக்கது.